கால் பலமும் கை பலமும் நீ தரணும் ஐயப்பா.
கானகமோ வானகமோ நீதானே ஐயப்பா.
ஆன பலம் குதிரை பலம் நீ தரணும் ஐயப்பா.
பெருவழியும் வான்வழியும் நீதானே ஐயப்பா.
திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம்,
நிம்மதிக்கு வேற எங்க போவோம்? சாமி இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம்.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கடையில் முட்டை புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். அதை நம்ம வீட்டிலே முட்டை புரோட்டாவை பண்ணிக்கலாம். 2 முட்டை 3 முட்டையை இப்படி பிச்சு பிச்சு புரோட்டாவை பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். இதை வைப்பரில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 முட்டை வச்சுருக்கேன். இதெல்லாம் வதக்கிட்டு இந்த குழம்புல கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதை இப்படி லைட்டாக அப்படி அடிச்சிடுவோம். இதுக்கு தான் அந்த அவன் கொத்தி கரண்டியால் கொத்தி கொத்திட்டு முட்டை புரோட்டா கொஞ்சம் காசு கூட தான் கேட்பாங்க. நம்ம 3 புரோட்டா போட்டோம். போட்டு அந்த குருமாவே இதெல்லாம் வதக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கடைசியாக ஒரு கரண்டி குருமா ஊற்றிக்குவோம். இது போல் நீ இந்த கிண்டிட்டு வரேன். வெங்காயம் தக்காளி முட்டை வேகிறதுக்கு அளவாக ஒரு 3 கரண்டி மட்டும் ஊற்றிக்கிறேன் போதும். ஏன்னா அதில் நிறைய எண்ணெய் சேர்த்துருப்பாங்க. நம்ம கடுகு உளுந்து மட்டும், இது உளுந்தும் 2 சோம்பும் போட்டுக்கலாம், வேறு ஒன்றும் வேண்டாம். காயட்டும், காயட்டும்.
உளுந்து வேண்டாம்.
உளுந்து வேண்டாமா? இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கோ, பொரியட்டும். என்ன பச்சை எண்ணெய் வாசம் அடிக்கும்.
உப்பு.
உப்பு கொஞ்சோண்டு, இந்த தக்காளி வெங்காயம் முட்டைக்கு அளவாக லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். அதில் குருமாவில் இருக்கும், புரோட்டாவிலையும் இருக்கும், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த நல்லா கிண்டணும், வதக்கணும், வதங்கட்டும். வதங்காட்டி போட்டுக்கோ. சரி போதும். இந்த தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுக்கோ. உப்பு போட்டிருக்கனால வெந்துடும்.
நல்லா வதங்கணும்.
நல்லா கொத்து புரோட்டாவுக்கு இந்த வதங்கிடுச்சு தக்காளி போட்டுக்கலாம். வைப்பரில் தான் 2 அடி அடிக்கணும். அடிக்கலைன்னா இன்னொரு தரம் திருப்புங்க. சின்ன சின்னமாக பிச்சு போட்டுக்கிட்டேன். வேணால் கத்திரிக்கோலில் கூட வெட்டி போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
இந்த கிண்டிட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு கிண்டிக்கணும். நல்லா கிண்டிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றி லேசாக மிளகு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டு அந்த குருமாவே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 3 புரோட்டா தான் போட்டேன் பாருங்கள், எவ்வளோ இருக்குது. அவன் 4ன்ட்டு தந்துடுவாங்க முட்டையை போட்டு. போதும். இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். முட்டையை லேசாக உடச்சி ஊற்றிக்குவோம். கழுவிட்டேன், அதில் வேண்டாம். பாருங்கள், 2 முட்டை ஊற்றுறேன். 3 வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் 2 முட்டை நைட் நேரம் 2 தான் ஊற்றுறேன். இதை கிண்டிட்டு குருமா கொஞ்சோண்டு ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன்.
சொல்லிடு.
பாருங்கள், நல்லா உதிரணும். இந்த முட்டை வந்து தூண்டி வச்சுருக்கேன், நல்லா கிண்டிக்குவோம். போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். வெந்துருச்சு. நல்லா டைட்டாக இழுத்து கிண்டிட்டோம்னா சரியாக இருக்கும். மல்லி இல்லை என்கிட்ட, மல்லி இருந்தால் போட்டுக்கலாம். நீங்கள் மல்லி கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை நல்லா அப்படி நல்லா கொத்தி விட்டோம்னா கடையில் மாதிரியே இருக்கும். சூடாக சாப்பிடணும். முட்டை எடுத்துக்கல பாருங்கள், முட்டை புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. முட்டை புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சாப்பிட்டு பார்ப்போம். போட்டெல்லாம்.